கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுங்க. இந்த வெண்டைக்காய் செடிக்கு எதுக்கு இந்த பழமொழின்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த செடியை பாருங்கள், எவ்வளோ சின்ன சின்னதாக குட்டை குட்டையாக இருக்குன்னு. ஆனால் அதில் நிறைய காயும் பூவும் இருக்குது. இதுதாங்க நாட்டு வெண்டைக்காய். நாட்டு வெண்டைக்காய் விதை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதுவே நம்ம கடையிலேருந்து பேக்கெட்டில் வாங்குகிற வெண்டைக்காய் பாருங்கள் எப்படி பாலிஷ் பண்ணியிருக்கு. நம்ம அந்த செடி எப்படி வளருதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம நாட்டு வெண்டைக்காயை நட்டு வச்சு எந்த வித பராமரிப்பும் இல்லைங்க. நட்டு வச்சாச்சு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு வாரத்திலே வந்து செடியெல்லாம் நல்லாவே முளைச்சிருச்சு. நாற்பது நாள் கூட ஆகலைங்க. முப்பத்தஞ்சாவது நாள்லேயே நான் எங்களுக்கு அறுவடைக்கு, அதாவது நாங்கள் அறுவடைன்னா மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிற அளவுக்கெல்லாம் இல்லைங்க, வீட்டு உபயோகத்துக்கு ஒரு பத்து செடி வச்சோம். பாருங்கள், ஒரு செடியில் நாலஞ்சு காய் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. எந்த வித மருந்தும் அடிக்கலை. நாங்கள் சும்மா வந்து வீட்டில் காய வச்சு வச்சுருந்த விதையை மட்டும்தாங்க நட்டு வச்சோம். இப்படியும் செடி வளர்த்தலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மருந்து அடிக்காதனால இந்த செடியெல்லாம் இலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு தாங்க மருந்து அடிக்கிறதுக்கும் அடிக்காததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லா காயும் குட்டை குட்டையாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஹெல்த்தியான காய்கறி வந்து அறுவடை செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே.